பொழுது போனால் பொழுது விடிஞ்சா எல்லாரும் காரில், பைக்கில், பஸ்ஸில் எங்கே தான் போகிறாங்கன்னே தெரியலங்க. ஆ சரி, என்னதான் பண்ணுறது? சாயங்காலம் வந்து டீயும் குடித்தாச்சு, ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்துக்கிட்டே இருக்குது. நாக்கு நம நமன்னு இருக்குது. சரி என்ன பண்ணலாம் யோசித்தேன். ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு பக்கத்து இருக்க ஒரு பொட்டி கடைக்கு போனேன். பார்த்தா நிறைய வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்தது. சரி நமக்கு தேவையானதை ஒரு முறுக்கு பாக்கெட்டு வாங்கிக்கலாம் சொல்லிட்டு முறுக்கு சாப்பிட்றதுக்காக கேட்டேன். அண்ணா ஒரு முறுக்கு பாக்கெட்டு கொடுங்க அப்படி சொல்லிட்டு கேட்டேன். அவரும் சரி கொடுத்தாரு. எவ்வளோண்ணா கேட்டால் முப்பது ரூபாம்மா பாக்கெட்டு சொன்னார். அப்படியாண்ணா, அப்படின்னா லூஸ்னா எவ்வளோண்ணா கேட்டேன். லூசுனாலும் முப்பது ரூபா தாம்மா சொல்கிறாரு. அடங்க, நம்மளை கொஞ்ச நேரத்தில் லூஸ் ஆக்கிட்டாரே இவர் சொல்லிட்டு எனக்கு சிரிப்பாக வருது. ஐய்யய்யோ, சில நேரத்தில் இப்படி தாங்க, நம்ம ஒன்று நினச்சி சொல்லுவோம், அவங்க நினச்சி ஒன்று சொல்லுவாங்க. நான் லூஸில் கொடுத்தா எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டால், நான் லூசுனா எவ்வளோ தருவீங்கன்னு கேட்குறான்னுட்டு என்ன லூஸ் ஆக்கிட்டாருங்க. அந்த மாதிரி தாங்க எல்லாரோட எண்ணங்களும் மாறி மாறி தவறாக நினைக்கப்படும். ஸோ அதனால் எந்த விஷயத்தையும் நம்ம ஆராயாமல் எதையுமே பேச முடியாது. நம்ம ஒரு நல்ல விஷயத்தையே சொன்னாலும் அவங்க தவறாக புரிஞ்சுப்பாங்க. அவங்க தவறாக சொன்னால் நம்ம நல்லதாக புரிஞ்சுப்போம். மாற்றி மாற்றி புரிஞ்சுப்போம். இருந்தாலும் நேரடியாக எல்லாத்தையும் நம்ம பேசிக்கிறது தான் நல்லது. சும்மா உங்ககிட்ட ஒரு லைட்டாக ஒரு ஷேரிங் பண்ணதுக்காக தான் இந்த காமெடி வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.